ஆமாம், இந்த ரெண்டு டிவைஸில் ஏதாவது ஒன்று தான் அடுத்த வீடியோவில் கவர் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன், இல்லைன்னு சொல்ல. பட் இந்த redmagic 10 Pro இவ்வளோ சீக்கிரம் வாங்க முடியும்னு நான் எதிர்பார்க்கல. இன்ஃபேக்ட் நான் சைனாலேருந்து கிளம்புறதுக்கு ஒரு சில மணி நேரம் முன்னாடி தான் என் கைக்கே ஃபோன் கிடச்சிது. ப்ளஸ் என்னோட ட்ரிப் பார்த்தீங்கன்னா 12 மணி நேரம் டிரான்சிட் இருந்துச்சு ஒரு ஏர்போர்ட்டில். ஸோ அந்த பாயிண்டில் ஃபோனை நோண்டிட்டு இருந்தால் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக பட்டுச்சு. ஸோ அதனால் இன்றைக்கி வீடியோவில் முதல்ல இந்த redmagic 10 Proவை அன்பாக்ஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் அப்படி என்ன இந்த ஃபோனில் இன்ட்ரெஸ்டிங்காக Redmagic பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டாக பார்ப்போம். என் பேர் ஆஷ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது C4ETech Tamil. வீடியோவுக்கு போகலாம். ஸோ இது redmagic 10 Pro வர கிரே பாக்ஸ், மேலே ஒரு எக்ஸ் லோகோ கொடுத்துருக்காங்க. ஸோ கொஞ்சம் ஆப்பிள் மாதிரி இவங்களும் அந்த நம்பர் 10க்கு ரோமன் நியூமரல்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. சைடில் வின் மோர் கேம்ஸ். இது பேஸ் வேரியன்ட் 12 256. வேரியன்ஸ்க்கு வருவோம். இப்போ பிளாஸ்டிக்கை ரிமூவ் பண்ணலாம். பாக்ஸை ஓப்பன் பண்ண உடனே நம்ம பார்க்குற முதல் விஷயம் இந்த ரெட் மேஜிக் லோகோவோடு இருக்கிற பிளாக் இன்சர்ட். இதில் சிம் டூல், ஒரு quick start guide, IMEI stickers, அப்புறம் ஒரு ஹார்ட் ஷெல் பேக் கேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த கேஸ் எனக்கு பிடிச்சிருந்துச்சு, ஏன்னா இது ஹார்ட் ஷெல் கேஸாக இருந்தாலும் கொஞ்சம் கிரிப்பியாக இருக்குது, ப்ளஸ் டெக்ஸ்சரும் கொடுத்துருக்காங்க. ஃபோனோட ஃபார்ம் ஃபேக்ட்ரி இப்படி இருக்கையில் அது ரொம்பவே முக்கியம். எனிவேஸ், அடுத்து நம்ம பாக்ஸில் பார்க்குறது redmagic 10 Pro. But இதுக்கு வருவோம். அது போக ஒரு red USB Type C to Type C cable, ஃபைனலாக 80 வாட் சார்ஜர். ஸோ இப்போ redmagic 10 Proவை அந்த ப்ரொடெக்டிவ் கவர்லேருந்து ரிமூவ் பண்ணலாம். பின்னாடி உள்ள அந்த ஸ்டிக்கரையும் ரிமூவ் பண்ணுவோம். ஸோ இந்த ஃபோன் ரொம்ப பாக்ஸியாக இருக்குது. இன்ஹேண்ட் ஃபீல் கிட்டத்தட்ட 9 Pro மாதிரி தான் இருக்குது. ஸோ இங்கே 3 கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. முதல்ல இந்த சாலிட் பிளாக் நான் வாங்கியிருக்க வேரியன்ட், அது போக 2 டிரான்ஸ்பரண்ட் ஆப்ஷன்ஸ், பிளாக், சில்வர். மூணுத்துக்குமே அதே 8.9 மில்லிமீட்டர்ஸ் திக்னஸ், 230 கிராமுக்கு கம்மியான வெயிட். யூஸ்வலாக எனக்கு டிரான்ஸ்பரண்ட் பேக்ஸ் ரொம்பவே பிடிக்கும். இங்கேயும் நல்லா தான் இருக்குது. ஆனால் இந்த தடவை இந்த சாலிட் பிளாக் ஒரு சரி, இதுதான் ஃபஸ்ட்டு ஷிப் ஆச்சு, அதனால் இதை வாங்கினேன். நான் சைனாலேருந்து கிளம்புறதுக்குள்ளே ஃபோன் கையில் கிடைக்கணும்னா இந்த ஒரு வேரியண்ட், இந்த ஒரு ஸ்கியூ மட்டும்தான் ஆர்டர் பண்ண முடிஞ்சுது. அதனால நான் சொல்கிறது கொஞ்சம் ஒரு கோப்பிங்காக இருக்கலாம், இல்லைன்னு சொல்ல. பட் ஆனாலும் இந்த சாலிட் பிளாக் நல்லா பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் ஸ்டெல்த்தியாக இருக்குது. ரொம்ப கேமிங் ஃபோன் கேமிங் ஃபோன் அப்படிங்கிற மாதிரி லுக் இல்லை. அதே சமயத்தில் ரொம்ப பிளாண்டாகவும் இல்லை. பின்னாடி இந்த ட்ரையாங்குலர் பேட்டர்ன்ஸ் இருக்குது. லைட் ஒரு ஆங்கிளில் ரிஃப்ளெக்ட் ஆகல நோட்டீஸ் பண்ண முடியும். எல்இடிஸும் கொஞ்சம் ஹிடனாக இருக்குது. அந்த எக்ஸ் லோகோ கிட்டத்தட்ட எல்இடி ஆன் இல்லாதப்போ நோட்டீஸ் கூட பண்ண முடியல. நூபியா லோகோவும் அப்படியே பேக்கில் ஃபேட் ஆகிடுது ஆன் ஆகாதப்போ. அஃப்கோர்ஸ் அந்த ஃபேனோட எல்இடி நோட்டீஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. இப்போ இந்த கிளாஸ் பேக் கிளாஸியாக இல்லாட்டியும் ஸ்மட்ஜஸ் ஈஸியாக பிக்கப் பண்ணுது. மெட்டல் ஃப்ரேம் எட்ஜஸில் கர்வ் ஆகுது. பட் இந்த ஃபோனோட டிசைன், இந்த பாக்ஸி பில்ட் ரொம்ப நேரம் கையில் பிடிச்சி யூஸ் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை. இங்கே ரெட் மேஜிக் எர்கனாமிக்ஸ் மட்டும் காம்ப்ரமைஸ் பண்ணல. இங்கே ஒயர்லெஸ் சார்ஜிங் சப்போர்ட்டும் கிடையாது, ஐபி ரேட்டிங்கும் கிடையாது. எதிர்பார்த்த விஷயம் தான் active cooling fan இருக்கிறதுனால. இப்போ லெஃப்ட்டில் எக்ஸாஸ்ட் வென்ட் இருக்குது. டாப்பில் ஹெட்ஃபோன் ஜாக் கொடுத்துருக்காங்க. எப்போவுமே நல்ல விஷயம், எஸ்பெஷலி கேமிங் ஃபோன் வரையில். இங்கே ஒரு ஐஆர் பிளாஸ்டர், மைக், அப்புறம் செகண்டரி ஸ்பீக்கர் இருக்குது.
ரைட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கெப்பாசிட்டிவ் ட்ரிகர்ஸ், இதுக்கு 520 hertz touch response, red blue LEDs இதுக்குள்ளே பில்டனாக இருக்குது. அது மட்டும் இல்லை, ப்ரெஸ் பண்ணையில் நீங்கள் ஸ்க்ரீன்லேயும் அந்த ரெட் அண்ட் ப்ளூ பார்க்க முடியும். இந்த டிசைன் சாய்ஸ் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. ஹாப்டிக் ஃபீட்பேக்கும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா dual X axis linear motors use பண்ணியிருக்காங்க ரெட் மேஜிக். அது போக intake vent, power, volume keys, இன்னொரு மைக்ரோஃபோன், அப்புறம் இந்த டாகிள் இருக்குது. இது டிஃபால்ட்டாக கேம் ஸ்பேஸ் லான்ச் பண்ணோம். பட் வேணும்னா கேமராவை டாகிள் பண்ணுறதுக்கோ இல்லை ஃப்ளாஷ் லைட் ஆன் ஆஃப் பண்ணுறதுக்கோ இல்லை வெறும் ஒரு மியூட் டாகிளாக கூட யூஸ் பண்ணலாம். இப்போ இந்த டாகில் உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி ரீமேப் பண்ணிட்டீங்கன்னா game space notification bar pull down பண்ணி லான்ச் பண்ணிக்கலாம். எனிவேஸ், பாட்டமில் பிரைமரி மைக்ரோஃபோன், சிம் ட்ரே, அப்புறம் ஒரு USB 3.2 Gen 2 board கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வீடியோ அவுட் சப்போர்ட் இருக்குது. வீடியோ அவுட் கனெக்ட் பண்ணியிருக்கையில கேம் ஸ்பேஸ் ஆன் பண்ணிங்கன்னா ஒரு கன்சோல் மோட் மாதிரி ஆப்ஷன் கிடைக்குது. ஸோ டிஃப்ரெண்ட் கேம்ஸ் இங்கேருந்து நீங்கள் லான்ச் பண்ணிக்கலாம். இங்கே டிஃப்ரெண்ட் ரெசல்யூஷன்ஸ் அப்புறம் டிஃப்ரெண்ட் ஆஸ்பெக்ட் ரேஷியோஸ்க்கு சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ லெட்டர் பாக்ஸிங் இல்லாமல் எக்ஸ்டர்னல் டிஸ்பிளேக்கு அவுட்புட் பண்ண முடியும். இங்கே ஸ்பீக்கர் பிளேஸ்மெண்ட் நோட்டீஸ் பண்ணிங்கன்னா ஏசிமெட்ரிக்காக இருக்குது. ஸோ கேம்ஸ் விளையாடையில அட்லீஸ்ட் ரெண்டுத்தில் ஒன்றாவது கவர் ஆகாமல் இருக்கும். இந்த ஸ்டெரியோ ஸ்பீக்கர்ஸ் நல்லா லவுடாக தான் இருந்துச்சு. சரி, இப்போ பெர்ஃபார்மன்ஸ்க்கு வருவோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கு ரெட் மேஜிக்கில் ஏதாவது இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா அஃப்கோர்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு முக்கியமாக தான் இருக்கும். ஸோ இது ரெட் மேஜிக்கோட flagship gaming phone. So Snapdragon 8 Eliteல power ஆயிருக்கு. இந்த சிப்பை நம்ம பல ஃபோன்ஸில் இது வரைக்கும் பார்த்துருக்கோம். பட் எல்லாத்துலேயுமே கூலிங்க்கு எல்லா பிராண்ட்ஸுமே கொஞ்சம் கஷ்டப்பட்டிருக்காங்க. பட் ரெட் மேஜிக் இங்கே இதை நல்லா ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. அந்த எஸ்ஓசிக்கு liquid metal யூஸ் பண்ணியிருக்காங்க. அது போக ஒரு பெரிய வேப்பர் சேம்பர், அது மட்டும் இல்லாமல் ஆக்டிவ் கூலிங்க்கு அந்த ஃபேன் போன ஜென்ரேஷனோட 15% ஃபாஸ்ட்டாக 23,000 RPMல ரன் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் 10% அதிகமாக ஏர் வால்யூம் மூவ் பண்ணுது. ஸோ இதெல்லாம் கம்பைன் ஆகல பெஞ்ச் மார்க் நம்பர்ஸ் ரொம்பவே இம்ப்ரெசிவாக இருக்குது. 2.8 million Antutuல, அதுவும் பேஸ் வேரியண்ட்டுக்கு. பட் இங்கே ரொம்ப முக்கியமான விஷயம், புஷ் பண்ணையில் ஒரு 3dmark wildlife extreme stress டெஸ்ட்டில் redmagic 10 Pro 85% peak பெர்ஃபார்மன்ஸை ரீட்டைன் பண்ணியிருக்கு. இங்கே நீங்கள் நோட் பண்ண வேண்டிய விஷயம், அந்த பீக் நம்பர்ஸ், அந்த ஹை நம்பர்ஸ் 7000ங்கிறது மற்ற 8 எலைட் ஃபோன்ஸில் நம்ம பார்த்த நம்பர்ஸோட ஒரு 400-500 பாயிண்ட் அதிகமாக இருக்குது. இப்போ அந்த ஹீட்லாம் மாயமாக மறைய போகிறதில்ல. என்னதான் அவங்க எக்ஸாஸ்ட் பண்ணாங்கனாலும் வெளியில் உள்ள பாடிக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். ஸோ 49 டிகிரி வரைக்கும் ரீச் ஆகுது. பட் மற்ற ஃபோன் வீடியோஸில் நான் சொன்னது தான் இங்கேயும் சொல்ல போகிறேன். 8 எலைட்டோட பெர்ஃபார்மன்ஸ் மோஸ்ட் ஆண்ட்ராய்ட் கேம்ஸ்க்கு ஓவர் கில்னு சொல்லலாம். ஸோ மோஸ்ட்டாக நேட்டிவ் ஆண்ட்ராய்ட் கேம்ஸ் விளையாடையில் இந்த லெவலுக்கு பெர்ஃபார்மன்ஸை புஷ் பண்ண வேண்டிய தேவை வராது. ப்ளஸ் இன்னும் மேனேஜ் பண்ணுறதுக்கு ரெட் மேஜிக் அவங்களோட சொந்த R3 chip இங்கே இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ஏதாவது கேமில் ரெசல்யூஷன் அப் சாம்பிள் பண்ணணுன்னாலோ இல்லை ஃப்ரேம் இன்சர்ட் பண்ணணுன்னாலோ அதுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ எமுலேஷனில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா நேட்டிவ் எமுலேட்டர்ஸ் எதுவுமே இந்த 8 எலைட்டை ஸ்ட்ரெஸ் அவுட் பண்ண போகிறதில்ல. இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா PS2 5x ரெசல்யூஷனில் ரன் பண்ணிட்டு இருக்கேன். ஹீட்டிங் இஷ்யூஸ் எதுவுமே இல்லை. கேம் ஸ்மூத்தாக ரன் ஆகுது. ஆன்டி ஏலியசிங் கூட ஆனில் வச்சிருக்கேன் 8xல. ஆனால் விண்டோஸ் எமுலேஷன் வரையில் கண்டிப்பாக இந்த சிப்பை ஃபுல்லாக புஷ் பண்ண தான் போகுது. பட் அந்த பாயிண்டில் மோஸ்ட்டாக ஒரு கண்ட்ரோலர் யூஸ் பண்ண போகிறீங்க. ஸோ அந்த ஹீட் பெரிய பிரச்சனையாக இருக்குங்கிற மாதிரி எனக்கு தெரியல.
இப்போ வின்லேட்டர் பற்றி பேசையில் நீங்கள் நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம், இந்த சிப் இப்போ தான் வந்திருக்கு. ஸோ டிரைவர் சப்போர்ட் இன்னும் பர்ஃபெக்டாக இல்லை. ஸோ இப்போதைக்கு என்னால் ஸ்விட்ச் எமுலேஷனும் சரி விண்டோஸ் எமுலேஷனும் சரி ஃபுல்லாக டெஸ்ட் பண்ணி பார்க்க முடியல. பட் நம்ம மற்ற குவால்காம் சிப்ஸ் ட்ராக் ரெக்கார்ட் வச்சு பார்க்கையில் இன்னும் ஒரு சில வாரத்தில் இல்லை ஒரு மாதத்தில் டிரைவர்ஸ் வர ஆரம்பிச்சிடும். பட் இந்த சிப்பில் இருக்கிற தியரட்டிக்கல் பர்ஃபார்மன்ஸை வச்சு பார்க்கையில் இன்னும் கொஞ்ச நாளில் டிரைவர்ஸ் வந்ததுக்கப்புறம் ஸ்விட்ச் எமுலேஷனும் சரி விண்டோஸ் எமுலேஷனும் சரி இங்கே கண்டிப்பாக வேறு லெவலில் இருக்கும்னு எதிர்பார்க்கலாம். அஃப்கோர்ஸ் இந்த ஃபோனில் ரேம் ஸ்டோரேஜ் லிமிடேஷனாக இருக்கலாம். ஏன்னா 10 Proல பார்த்தீங்கன்னா 12 GB LPDDR5X ultra RAM மட்டும் தான் ஆஃபர் பண்ணுறாங்க. அந்த அல்ட்ரா ரேம்னா என்னங்கிறத நான் ஐக்யூ வீடியோவில் ஏற்கனவே மென்ஷன் பண்ணேன். இங்கே அல்ட்ராங்கிறது 9600 mega transfers per second அந்த ஸ்பீடில் ரேம் ரன் ஆகிறது. யூஸ்வலாக மற்ற பிராண்ட்ஸ் எல்லாருமே 8533 தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ரேம் கூட 256 இல்லை 512 GB UFS 4.0 Pro storage offer பண்ணுறாங்க. உங்களுக்கு இன்னும் அதிகமாக தேவைன்னா அங்கே தான் ப்ரோ ப்ளஸ் ஒரு ஆப்ஷனாக இருக்குது. ஸோ ப்ரோ ப்ளஸில் பார்த்தீங்கன்னா 16 இல்லை 24 GB அதே LPDDR5X ultra ரேமும் 1 terabyte வரைக்கும் அதே ஃபாஸ்ட் UFS 4.0 Pro ஸ்டோரேஜும் இருக்குது. ஸோ ஓகே, இப்போ நம்ம ப்ரோ ப்ளஸ் பற்றி மென்ஷன் பண்ணிட்டோம். ஸோ இந்த ரெண்டு வேரியன்ட்ஸ்க்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். இப்போ டிப்பிக்கலாக ரெட் மேஜிக்கோட ப்ரோ, ப்ரோ ப்ளஸ் ஃபோன்ஸ்க்கு 4 வித்தியாசங்கள் இருக்கும். ஏற்கனவே நம்ம பார்த்த அந்த ரேம் ஸ்டோரேஜ், அது போக battery capacity, charging speed. Well, டெக்னிக்கலாக 5 வித்தியாசம், ப்ரைஸிங் ஆப்வியஸ்லி. இப்போ கடைசி ஒரு சில வருஷமாக ரெட் மேஜிக்கில் ஒரு பிரச்சனை இருந்துச்சு. இப்போ நீங்கள் ப்ரோ ப்ளஸ் சூஸ் பண்ணிங்கன்னா அதிகமான ரேட்டு, அதிகமான ரேம் ஸ்டோரேஜ், அதிகமான சார்ஜிங் ஸ்பீட்ஸ் இதெல்லாம் கிடச்சிரும். ஆனால் பேட்டரி கெப்பாசிட்டி ப்ரோவில் தான் அதிகமாக இருக்கும் ப்ரோ ப்ளஸோட. ஸோ இது வரைக்கும் உங்களுக்கு top specs plus maximum battery life ஒரே ரெட் மேஜிக் மாடலில் கிடைக்காது. இது கன்சியூமர்ஸ்க்கு ஒரு நெகட்டிவாக இருந்துச்சு. எஸ்பெஷலி கேமிங் ஃபோன் வரையில் ஒன்று மேக்ஸ் ஸ்பெக்ஸ் எடுத்துக்கோ இல்லை மேக்ஸ் பேட்டரி லைஃப் எடுத்துக்கோ அப்படிங்கிறது நல்ல விஷயம் இல்லை. ஸோ ஃபைனலாக ரெட் மேஜிக் இந்த வருஷம் 10 சீரீஸில் அதை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ redmagic 10 Proல ஒரு சாலிடான 6100 milliamp hour silicon carbide battery இருக்குது. கிட்டத்தட்ட என்னோட 8.8 இன்ச் டேப்லெட்டில் இருக்கிற அதே கெப்பாசிட்டி பேட்டரி. ஆனால் 10 Pro Plusல 7050 மில்லி ஆம்ப் ஹவர் பேட்டரி கொடுத்துருக்காங்க. இன்னும் ஃபாஸ்டான 120 வாட் சார்ஜிங் இதில் உள்ள 80 வாட்ஸ்க்கு பதிலாக. இப்போ இந்த டிஃப்ரென்சஸ் தவிர ரெண்டு மாடலுமே ஐடென்டிக்கலாக இருக்குது டிஸ்பிளே உட்பட. ஸோ இப்போ டிஸ்பிளே இந்த ஃபோனுக்கு இன்னொரு மேஜர் ஸ்ட்ரென்த். இதை பாருங்களேன், இதுதான் டிஃபால்ட் வால்பேப்பர். கடைசியாக எந்த ஃபோனில் ஒரு லைட் கலர் வால்பேப்பர் டிஃபால்ட் வால்பேப்பராக வந்து பார்த்துருக்கீங்க? இப்போ நீங்கள் எந்த ஃபோன் யூஸ் பண்ணுறீங்களோ அதில் என்ன ஸ்டாக் வால்பேப்பர் இருந்துச்சு, மேலே ஏதாவது பிளாக்காக கொடுத்துருப்பாங்க. ஏன்னா அந்த ஹோல் பஞ்ச், we notch என்ன இருக்குதோ அதை கவர் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி தான் பிரான்ச் கொடுப்பாங்க. இங்கே ஃபுல் ஒரு லைட் கலர் வால்பேப்பரை ரெட் மேஜிக் கொடுத்துருக்காங்கன்னா அது காரணம் செல்ஃபி கேமரா டிஸ்பிளே கடியில் இருக்குது. ஸோ இந்த 16 மெகா பிக்சல் கேமரா சுத்தமாக நோட்டிசபிளாக இல்லை. இன்ஃபேக்ட் இந்த தடவை ரெட் மேஜிக் ஃபைனலாக ஸ்க்ரீன் ரெசல்யூஷனை கூட 1.5K ஏற்றிருக்காங்க. பட் ஆக்சுவல் செல்ஃபி பர்ஃபார்மன்ஸ்னு வரையில் இன்னும் பெருசாக சொல்லிக்கிற மாதிரி இல்லை.
கண்டிப்பாக பெட்டராக இருக்குது, இல்லைன்னு சொல்ல. இந்த ஃபோனில் ஒரு லேப்டாப் வெப்கேமில் எடுத்தால் அந்த ஃபீல் இல்லை. பட் ஆனாலும் இதோட பெட்டரான செல்ஃபீஸ் நீங்கள் பட்ஜெட் ஃபோன்ஸில் கூட, normal hole punch selfie camera இருக்கிற பட்ஜெட் ஃபோன்ஸில் கூட பார்ப்பீங்க. பட் இந்த அளவு ரிசல்ட்ஸ் கிடைக்கிறதுக்கே Redmagic எக்கச்சக்கமாக ப்ராசஸிங் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது நம்மளுக்கு எங்கே ரொம்ப நோட்டிசபிளாக இருக்குன்னா வீடியோ ஷூட் பண்ணையில். ஏன்னா அங்கே தான் இந்த ப்ராசஸிங்லாம் பெருசாக அப்ளை ஆகாது. ஸோ 1080 30 தான் இங்கே மேக்ஸிமம். யூஸ்வலாக அதை நான் பெரிய நெகட்டிவ்னு சொல்லுவேன். பட் இங்கே என்னால் புரிஞ்சுக்க முடியுது, நம்மளுக்கு ஒரு ஃபீச்சரை கட் பண்ணுங்கிறதுக்காக அவங்க பண்ணல. ஏற்கனவே சென்சருக்கு லைட் போகுதுங்கிறது ஒரு பிரச்சனையாக இருக்கிறதுனால 30 FPSல கேப் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒரு ட்ரேட் ஆஃப், அந்த ஃபுல் ஸ்க்ரீன் டிஸ்பிளே கிடைக்கிறதுக்காக நம்ம பே பண்ணுற ஒரு ப்ரைஸ்னு சொல்லலாம். பட் அந்த டிஸ்பிளே தாறுமாறாக இருக்குது. ரொம்ப ரொம்ப ஸ்லிம்மான பெசல்ஸ், 1.25 மில்லிமீட்டர்ஸ் தான் திக்னஸ். அந்த ஃப்ரேமை இன்க்ளூட் பண்ணிங்கன்னா கூட 2 மில்லிமீட்டர்ஸ்க்கு கம்மி. இப்போ 9 Pro ஏற்கனவே இம்ப்ரெசிவாக இருந்துச்சு. பட் அதோட சைட் பை சைட் பார்க்கல உங்களால் இன்னும் நோட்டீஸ் பண்ண முடியும். பெசல்ஸ் இங்கே கிட்டத்தட்ட சிமெட்ரிக்காக இருக்குது. பாட்டமில் லைட்டாக திக்னஸ் அதிகம். நான் அதை பாயிண்ட் அவுட் பண்ணலன்னா நீங்கள் நோட்டீஸ் கூட பண்ணியிருக்க மாட்டீங்க. இன்ஃபேக்ட் பெசல்ஸ் இவ்வளோ ஸ்லிம்மாக இருக்கிறதுனால எங்கள் 95.3% ஸ்க்ரீன் டு பாடி ரேஷியோ இருக்குது. ஸோ இது ஒரு பெரிய OLED display, 6.85 inches, நல்லா ஷார்ப்பான பேனல், 1.5K resolution நான் சொன்ன மாதிரி இருக்கிறதுனால ஸ்மூத்தான பேனல் கூட 144 ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட், ரெஸ்பான்சிவாகவும் இருக்குது. டச் சாம்பிளிங் ரேட் ரொம்ப அதிகம். இப்போ பிரைட்னஸ்க்கு Redmagic claim பண்ணுறது 2000 நிட்ஸ், ஆனால் அதே HDR இருக்குது. டெஸ்ட் பண்ணி பார்க்கையில் மேனுவல் மோடில் 700 நிட்ஸும் ஆட்டோ மோடில் 1400 நிட்ஸும் அவுட்புட் பண்ணிச்சு. ஸோ அவுட்டோர் யூசேஜ்க்கு எந்த பிரச்சனையும் இல்லை. லோ லைட்டில் 2592 ஹெர்ட்ஸ் PWM dimming இருக்குது. OLED flicker sensitivity இருக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஜென்ரலாக யூசர் எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த லெவல் ஹார்ட்வேர் அவங்க இவ்வளோ கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கையில வேறு எப்படி இருக்கும். இந்த ஃபோன் Redmagic OSல ரன் ஆகிட்டு இருக்கு. Android 15 மேலே பில்ட் பண்ண வெர்ஷன். Redmagic இப்போதைக்கு அப்டேட்ஸ் பற்றி எதுவும் மென்ஷன் பண்ணல. யூஸ்வலாக சைனீஸ் லான்ச்சில் எந்த பிரான்ச்சும் இதை பற்றி பேச மாட்டாங்க. டிசம்பர் 3ஆம் தேதி குளோபலாக இந்த ஃபோன் லான்ச் ஆகுது. ஸோ அந்த பாயிண்ட்டில் அப்டேட்ஸ்க்கு நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டி கிடைக்கும். பட் இப்போதைக்கு நம்ம Redmagic 9 Proவோட ட்ராக் ரெக்கார்ட் வச்சு பார்த்தோம்னா அதுக்கு அட்லீஸ்ட் 2 Android version updates கொடுப்போம்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த லெவல் அப்டேட்ஸ் ஆகுது இதுக்கு மேட்ச் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கலாம். இப்போ கேமராஸ்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஃப்ளாட்டாக இருக்குது, எந்த எலிவேஷனுமே இல்லை சென்சருக்கு. இன்ஃபேக்ட் அந்த ஃப்ளாஷை சுற்றி இருக்கிற ஒரு சின்ன பம்ப் மட்டும்தான் பேக்கில் எலிவேட்டடாக இருக்கிற ஒரே விஷயம். இங்கே பிரைமரி ஒரு 50 mega pixel omnivision sensor OV50E, இது ஒரு ஆப்டிகலி ஸ்டேபிளைஸ்ட் f1.88 லென்ஸோட பேராக இருக்குது. லோ லைட்டில் கூட பெருசாக குறை சொல்கிற மாதிரி இல்லை. அஃப்கோர்ஸ் நம்ம regular flagship phones, camera focus flagship ஃபோன்ஸோட compare பண்ணோன்னா அந்த லெவலுக்குலாம் இல்லை. பட் ஒரு கேமராவில் ஃபோக்கஸே இல்லாத ஒரு கேமிங் ஃபோன் அப்படிங்கிற கோணத்தில் பார்த்தோன்னா Redmagic நல்லா பண்ணியிருக்காங்க. வீடியோன்னு வரையில் 8K 30 வரைக்கும் எடுக்கலாம். ப்ரைமரியில் மட்டும் இல்லை, அல்ட்ரா வைட்லேயும் ஷூட் பண்ண முடியும். பட் நீங்கள் ஷூட் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் சென்சர் ஸ்விட்ச் பண்ண முடியாது.
4K 60 நல்லா ஸ்டேபிளாக இருந்துச்சு. நல்ல டீட்டெயில் லெவல்ஸ், ரிச்சான டைனாமிக் ரேஞ்ச். அல்ட்ரா வைட் திருப்பியும் ஒரு 50 mega pixel omnivision sensor OV50D. இது போக ஒரு dedicated 2 mega pixel macro camera கொடுத்துருக்காங்க. இந்த redmagic 10 Pro சைனாவில் 5000 யுவான்லேருந்து அவைலபிளாக இருக்குது.
கன்வெர்ட் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட 690 US dollars.
இல்லை 58,000 இந்தியன் ருபீஸ். ஸோ இந்த ப்ரைஸ்க்கு ரெட் மேஜிக் ஒரு தரமான கேமிங் ஃபோன் லான்ச் பண்ணியிருக்க மாதிரி தான் தெரியுது. எஸ்பெஷலி 8 elite மற்ற ஃபோன்ஸ்லலாம் எவ்வளோ ஹார்டாக இருந்துச்சு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்ததுக்கப்புறம் இங்கே அவங்க பண்ணியிருக்கிறது எனக்கு ரொம்பவே ரொம்பவே நல்லா தெரிஞ்சுது. இப்போ பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு மெயின் ஃபோக்கஸ்னால் கண்டிப்பாக இதுதான் பெஸ்ட் சாய்ஸாக இருக்க போகிற மாதிரி தெரியுது. அட்லீஸ்ட் அடுத்த ஒரு சில நாளுக்கு ROG launch ஆகிற வரைக்கும். Asus இந்த லெவலுக்கு பர்ஃபார்மன்ஸ் மேட்ச் பண்ணுவாங்களா? போன வருஷமே கொஞ்சம் நாங்கள் வைடர் ஆடியன்ஸ் கேப்சர் பண்ண போகிறோம் அப்படின்னு ROG கேமிங்லேருந்து கொஞ்சம் கேமராஸ் அதெல்லாம் ஃபோக்கஸ்னு எடுத்துகிட்டு வந்தாங்க. இதில் liquid metal இருக்குது, ஆக்டிவாக கூல் பண்ணியிருக்காங்க ஃபேனோட. இதெல்லாம் மேட்ச் பண்ண முடியுமா ஏசுஸால்? ஒரு சில நாளில் தெரிய வரும். இப்போ இந்த ஃபோனை பற்றி, இந்த redmagic 10 Pro பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Ash out.